சோழ வளநாடு சோறுடைப்பு, கலை வளர்க்கும் பூமி என்றெல்லாம் புகழ்படு பாடுகின்ற தஞ்சை தரணி சுழன்றோடும் காவிரியால் வளமை பெற்றுள்ளது. அதன் வயல்களில் இருந்து வந்து குவியும் நெல்மணி தங்கள் உடைமையாக கொண்ட நிலப்பிரபுத்துவ கூட்டம் உல்லாச வாழ்வில் திளைத்தது. பண்டைக்கால ரோமாபுரிக்கும் தஞ்சை தரணிக்கும் நெருங்கிய ஒற்றுமைகள் உண்டு. பண்டைக்கால ரோமாபுரி அடிமைகள் உழைப்பை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இங்கோ அடிமைகள், பின்னர் பண்ணை அடிமைகளின் உழைப்பு. அங்கோ அடிமைகளை தங்கள் சொந்த சொத்தாக வைத்திருந்த வேலை எதுவும் செய்யாத அடிமை உரிமையாளர்கள் தங்கள் பொழுதுபோக்கிற்காக ஆடல், பாடல், ஓவியக்கலை, சிற்பக்கலை என்று உருவாக்கி கொண்டார்கள். அதே போன்று இங்கேயும் மன்னர்களும் பிரபுக்களும் நிலப்பிரபுக்களும் ஆடல், பாடல், நாடகம் போன்றவற்றை தங்கள் பொழுதுபோக்கிற்காக உருவாக்கினார்கள். உல்லாச வாழ்விற்கு அது உகந்ததாய் இருந்தது. இறைவனுக்கு கோயில், இறைவன் அடியார்களுக்கு மடாலயங்கள், அவர்களை மகிழ்விக்க நர்த்தகி என்று அழைக்கப்பட்ட நடன மங்கையர். இந்த மேல்தட்டு பகுதியினர் உப்பரிகை வாழ்வு வாழ்விற்கு அடித்தளமாக இருந்த பண்ணை அடிமைகள் அனுபவித்த கொடுமைகளோ ஏராளம் ஏராளம். சவுக்கால் அடிக்கப்படுவது, மாட்டுச் சாணத்தை கரைத்து குடிக்கும்படி செய்யப்படுவது போன்ற கொடூரமான ஈனத்தனம் மிக்க தண்டனைகளை தாங்கி அவர்கள் உழைத்து உழைத்து ஓடாகின்றார்கள். கொடுமைகளுக்கு ஆட்பட்டு அந்த லட்சக்கணக்கான மக்கள் ஊமைகளாக கண்ணீர் வடித்து செய்வதறியாது மருகி நின்ற நேரத்தில்தான் அவர்களுக்கோர் விடிவெள்ளியாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தஞ்சை மாவட்டத்தில் தன் தடம் பதித்தது. கம்யூனிஸ்ட் தலைவர் பி சீனிவாசராவ் தலைமையில் அந்த இயக்கத்தின் வீரமிகு போராட்டங்களை நடத்தி பண்ணை அடிமை முறைக்கு முடிவு கட்டியது. அந்த மக்களை உணர்வும் உரிமையும் பெற்ற மக்களாக்கியது. பண்ணை அடிமைகள் நிரம்பியிருந்த கிழக்கு தஞ்சை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆண்டுகளில் முற்பகுதியில் விவசாயிகள் சங்கம் ஒவ்வொரு கிராமத்திலும் கடும் எதிர்ப்பை சந்தித்ததுதான் புக வேண்டி இருந்தது. அத்தகைய கிராமங்களில் ஒன்று வெண்மணி. அதுதான் இப்பொழுது காலப்போக்கில் வெண்மணி என்று ஆகியது. அந்த வெண்மணிதான் இந்திய நாட்டின் மனசாட்சியையே உலுக்கிய, நாட்டு மக்களையே உறைய வைத்த கொடுஞ்செயலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் நாள் கண்டது. இயேசுநாதர் பிறந்த அந்த டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி உலகம் முழுவதும் உள்ள மக்கள் மெழுகுவத்தி ஏந்தி அந்த தீப ஒளியில் திளைத்திருக்கும் போது வெண்மணி கிராமம் நிலப்பிரபுத்துவ வெறியர்கள் வைத்த தீ நாற்பத்தி நாலு உயிர்களை பலி கொண்டதைக் கண்டு நெஞ்சம் பதறியது, நிலை குலைந்து நின்றது, இதயம் பிளக்கும் அந்த வரலாற்று. நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களின் நலன்களுக்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலில் தமிழகத்தில் படுதோல்வி அடைந்தது. திமுக ஆட்சி ஏற்பட்டதானது கிராமப்புற மக்களிடையே சில எதிர்ப்புகளை ஏற்படச் செய்தது. அவ்வாண்டு அக்டோபர் மாதத்தில் தஞ்சை மாவட்டத்தில் அறுவடை துவங்கியது. கிழக்கு தஞ்சை பகுதியில் நிலப்பிரபுக்கள் விவசாய தொழிலாளிகளுக்கு நியாயமான கூலி தர மறுத்தனர். உள்ளூர் ஆட்களுக்கு வேலை தராமல் வெளியூர் ஆட்களை கொண்டு அறுவடை செய்ய முயன்றனர். விவசாய தொழிலாளர் சங்கமானது ஒரு கலம் நெல் அறுத்தால் எட்டு லிட்டர் நெல்லும் பணமாக ரெண்டு ரூபாயும் தினக்கூலியாக தர வேண்டும் என்றும் உள்ளூர் ஆட்களுக்கு வேலை தர வேண்டும் என்றும் கோரியது. இந்த கோரிக்கையை நாகப்பட்டினம் வட்ட நிலப்பிரபுக்களும் அவர்களுடைய நெல் உற்பத்தியாளர் சங்கமும் கடுமையாக எதிர்த்தன. விவசாய இயக்கத்தை ஒடுக்குவதிலேயே அவை குறியாக இருந்தன. மாவட்ட ஆட்சித்தலைவர் ரங்கபாஷ்யம் மன்னார்குடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் முத்தரப்பு மாநாட்டை கூட்டினார். அங்கே உடன்பாடு ஏற்படவில்லை. ஆனால் ஆண்களுக்கு தினக்கூலி ஆறு லிட்டர் நெல் மற்றும் ஒரு ரூபாய் என்றும் பெண்களுக்கு ஐந்து லிட்டர் நெல் முக்கால் ரூபாய் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் ஓராண்டு முடிந்தபின் கிழக்கு தஞ்சையில் நிலப்பிரபுக்கள் ஒப்பந்தம் முடிந்துவிட்டது, அமல்படுத்த முடியாதென்றனர். எனவே விவசாய தொழிலாளர்கள் சங்கம் கிளர்ச்சிகளில் இறங்கியது. தமிழக திமுக அரசாங்கமும் அதன் காவல்துறையும் நிலப்பிரபுக்களுக்கு ஆதரவாகவே செயல்பட்டன. நெல் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவரான இரிஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு என்பவர் அந்த வட்டம் முழுவதிலும் செங்கொடி பறக்கக்கூடாது, அதற்கு பதிலாக மஞ்சள் பச்சை நிறத்திலான நெல் உற்பத்தியாளர் சங்கக்கொடி பறக்க வேண்டும் என்று திமிராக கூறினார். அவனுடைய இரிஞ்சூர் அருகில் உள்ள வெண்மணி நில பிரபுத்துவ எதிர்ப்பில் முன்னின்ற கிராமமாகும். அங்கிருந்த விவசாய தொழிலாளிகள் அனைவரும் கம்யூனிஸ்டுகள் தலைமையிலான விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் நாயுடுவின் மிரட்டலுக்கு அடிபணிய மறுத்தனர். கிழக்கு தஞ்சை பகுதியில் விவசாய தொழிலாளர் இயக்கம் பலமடைந்து வருவதையும் அதன் வீச்சு பரவுவதையும் கண்ட தமிழக திமுக அரசாங்கமும் கிசான் போலீஸ் என்ற ஒரு பெயரில் ஒரு காவல்துறை பிரிவை உருவாக்கியது. இந்த கிசான் போலீசானது விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மீது தாக்குதல் தொடுக்க நிலப்பிரபுக்களுக்கு உதவியது. நிலப்பிரபுக்கள் கட்டளைப்படியே செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அக்டோபர் மாதத்திலிருந்து நிலப்பிரபுக்கள் அட்டூழியம் அதிகரிக்க ஆரம்பித்தது. விவசாய தொழிலாளர் சங்க முக்கிய ஊழியர் சின்னப்பிள்ளை நிலப்பிரபுக்களின் குண்டர்களால் கடத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டார். இரத்தக்கரை படிந்த அவர் வேட்டி ஒரு வயலில் கிடந்தது. நவம்பர் பதினாலாம் தேதி மார்க்சிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் K R Gnanasambandam, P S Dhanushkodi மற்றும் கோ பாரதி மோகன் ஆகிய மூவரும் தமிழக முதல்வர் அண்ணாவையும் சட்ட அமைச்சர் மாதவனையும் சந்தித்து நிலப்பிரபுக்களின் தாக்குதல் குறித்து எடுத்து கூறினார். ஆனால் தமிழக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நவம்பர் ஏழாம் தேதியன்று செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய மார்க்சிஸ்ட் தலைவர் பி ராமமூர்த்தி, கீழ்த்தஞ்சை முழுவதிலும் தொடர்ந்து நடக்கும் நிலப்பிரபுக்களின் அட்டூழியங்களை சுட்டிக்காட்டி விவசாய தொழிலாளிகள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர் என்று கூறினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அண்ணா, ராமமூர்த்தி கட்சி தோழர்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது, அவர் தொண்டர் படை திரட்டி பாதுகாக்க வேண்டிய அவசியம் எனது அரசியல் ஏற்படாது என்றார். விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் மார்க்சிஸ்ட் கட்சி ஊழியருமான கேக்கரை ஏஜி ராமச்சந்திரன் அக்டோபர் பதினைந்தாம் தேதி இரவு நில பிரபுக்கள் ஏவிய குண்டர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். நவம்பர் பதினைந்தாம் தேதி இரவில் மார்க்சிஸ்ட் கட்சி ஊழியர் பக்கிரிசாமியை நிலப்பிரபுக்களின் அடியாட்கள் பிடித்து முதலில் அவரது இரண்டு கால்களையும் துண்டித்தனர். பின்னர் அவரை பல இடங்களில் வெட்டி குரூரமாக கொலை செய்தனர். நாகை வட்டத்தில் பல கிராமங்களில் அட்டூழியம் புரிந்து வந்த கோபாலகிருஷ்ண நாயுடு வெண்மணி கிராமத்தின் மீது பெரும் ஆத்திரம் கொண்டிருந்தான். அங்கே விவசாய தொழிலாளர் இயக்க தலைவரும் டீக்கடை வைத்திருந்தோருமான முத்துசாமியை தீர்த்து கட்ட வேண்டும் என்று நினைத்தான். டிசம்பர் பத்தாம் தேதி முத்துசாமி டீக்கடைக்கு வந்த நாயுடுவின் குண்டர்கள் அடாவடியாக, நீ நாயுடுவிற்கு தர வேண்டிய இருநூத்தி ஐம்பது ரூபாயை கொடு என மிரட்டினார்கள். முத்துசாமியோ, நான் நாயுடுவிடம் பணம் வாங்கியதில்லையே என்று குன் என்றார். குண்டர்கள் போய்விட்டனர். பின்னர் முத்துசாமியும் இதர தோழர்களும் வெண்மணி ஊராட்சி தலைவர் ராஜு நாயுடு என்பவரிடம் இது குறித்து முறையிட்டனர். அவரோ, பணத்தை கொடு, இல்லையென்றால் செங்கொடியை இறக்கி பச்சை கொடி ஏற்று என்றார். வெண்மணி மக்கள் கூடினார். எக்காரணம் கொண்டும் செங்கொடி இறக்க முடியாது, எங்கள் உயிரே போனாலும் அதற்கு சம்மதிக்க மாட்டோம், பச்சை கொடியை ஏற்ற மாட்டோம் என்று உறுதியாக கூறினார்கள். இந்த தகவலை கோபாலகிருஷ்ண நாயுடு கேட்டார். அவருக்கு இந்த செய்தி கிடைத்தது. அவனுக்கு வெறி பிடித்து விட்டது. வெண்மணி மக்களை பழிவாங்கியே தீருவது என முடிவு செய்தான். செங்கொடியை இறக்க மறுத்ததற்காக அதை தீ வைத்து கொளுத்துவது என்று திட்டமிட்டான்.
வெண்மணியின் அபாய நிலைமை ஏற்பட்டுள்ளது. நெல் உற்பத்தியாளர்கள் சங்கம் வெண்மணியை எரிக்க திட்டமிட்டுள்ளது. நீங்கள் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சியின் நாகை வட்ட செயலாளர் வே மீனாட்சி சுந்தரம் தமிழக முதல்வர் அண்ணாவிற்கு கடிதம் அனுப்பினார். அதுவும் அலட்சியம் செய்யப்பட்டது. டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாயுடு தன் குண்டர்கள் பதினைந்து பேரை அனுப்பி முத்துசாமியை தூக்கி கொண்டு போய் ராமானுஜம் நாயுடு என்பவர் வீட்டில் அடைக்கச் செய்தார். இந்த தகவலை கேட்ட ஆண் பெண் விவசாய தொழிலாளர்கள் ராமானுஜ நாயுடு வீட்டின் முன்பு கூடி முத்துசாமியை வெளியே விடு என முழக்கம் எழுப்பினர். அந்த வீட்டிலிருந்த பெண்கள் பயந்து போய் அவரை பின்புற வழியாக வெளியே அனுப்பினர். இந்த தகவல் கிடைத்ததும் கூட்டம் கலைந்து சென்றது. முத்துசாமி தப்பிவிட்ட செய்தி கிடைத்ததும் கோபாலகிருஷ்ண நாயுடு கடும் கோபம் கொண்டான். தன் காரில் வெண்மணிக்கு வந்தான். அவன் காரை தொடர்ந்து நீல நிற காவல்துறை வாகனம் வந்தது. அதிலிருந்து அவன் குண்டர்களை இறக்கினார். அத்துடன் லாரிகளிலும் டிராக்டர்களிலும் ஏராளமான குண்டர்கள் வந்து குவிந்தனர். வீடுகளை கொடுத்துங்கடா நாயுடு உத்தரவிட்டான். உடனே அவனுடைய குண்டர்கள் கூட்டம் வீடுகளுக்கு தீ வைக்க ஆரம்பித்தது. அங்கிருந்த மக்களை வெட்ட ஆரம்பித்து துப்பாக்கியால் சுடவும் செய்தது. பயந்து போன ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் நாலாபுறமும் ஓட ஆரம்பித்தார்கள். தப்புவதற்கு இடம் தேடி ஓடினார்கள். தப்பி ஓடியவர்கள் தெற்கு தெருவில் உள்ள ராமையன் வீட்டிற்குள் அடைக்கலம் ஆயினர். வீடு வீடாக கதவுகளை உடைத்து தீ வைத்து வந்த குண்டர் கூட்டம் ராமையன் வீட்டு கதவை உடைத்து திறந்தது. உள்ளே ஆண்களும் பெண்களும் அடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஆத்திரம் கொண்டு வெளிவாயிலை பூட்டியது. வீட்டிற்கு தீ வை உள்ளே இருந்த மக்கள் தீ வைக்காதே, கொல்லாதே என்று கதறினார்கள். ஆனால் இரத்த வெறி பிடித்த குண்டர் கூட்டமும் அருகிருந்த வைக்கோலை சுருட்டி சுருட்டி எரியும் தீயில் எரிய தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. இச்சம்பவத்தில் அங்கே அடைக்கப்பட்டிருந்த பழனி, ராமலிங்கம், ராமன், சீனிவாசன், முருகன் மற்றுமொருவர் ஆக ஆறு பேர் தப்பி ஓடினர். இதை கண்ட குண்டர்கள் அவர்களை பிடிக்க ஓடினார்கள். நான்கு பேர் தப்பிவிட்டனர். பிடிபட்ட சீனிவாசன் மற்றும் முருகனின் தலை துண்டாக்கப்பட்டது. தலையும் உடலும் தீயில் வீசப்பட்டது. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் தீயின் வேதனை தாங்க மாட்டாமல் கதறி கதறி துடித்தனர். ஒரு தாய் தன் குழந்தையாவது தப்பட்டுமே என்று வெளியே எறிந்தாள். இரத்த வெறி பிடித்த மனித நாய்கள் அந்த குழந்தையையும் வெட்டி நெருப்பில் வீசி கதறும் ஒலியும் கூக்குரலும் விம்மலும் படிப்படியாக குறைந்து அரை மணி நேரத்தில் முற்றிலும் நின்று போனது. நாற்பத்தி நாலு உயிர் உயிர்கள் எலும்பு கூடுகளாகவும் சாம்பலாகவும் மாறின. அவர்கள் அனைவரும் தாழ்த்தப்பட்ட மக்கள். மயான பூமியாக மாறின ராமையன் வீட்டிற்கு தன் குழந்தையை மார்போடு அணைத்து மாண்ட தாயின் எலும்பு கூடும் கிடந்தது.
மனிதகுல வரலாறு தன் நெடிய வரலாற்று காலகட்டத்தில் எண்ணற்ற வர்க்க போராட்டங்களை கண்டுள்ளது. ஆளும் வர்க்கத்தினர் ஏவிவிட்ட கொடூர தாக்குதல்களை, கொடுங்கோன்மைகளை கண்டுள்ளது. ஆனால் அவை அனைத்திலும் கொடூரமானது வெண்மணி கொடுமை. அது நிலப்பிரபுத்துவ கோர முகத்தின் வெளிப்பாடு. அது நிலப்பிரபுத்துவம், அதற்கு துணை நிற்கும் முதலாளித்துவம் ஆகியவற்றின் கோர சொரூபத்தின் வெளிப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெண்மணி நினைவு சின்னத்திற்கு தோழர் ஜோதிபாசு அடிக்கல் நாட்டினார். லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்ற இந்த விழாவிற்கு தோழர் பி ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். கட்டி முடிக்கப்பட்ட வெண்மணி தியாகிகள் நினைவு சின்னத்தை அதே ஆண்டில் மார்க்சிஸ்ட் தலைவர் தோழர் பி டி ரணதிவே திறந்து வைத்தார். வெண்மணியில் வெந்து மடிந்த நாற்பத்தி நாலு வீர தியாகிகளின் நினைவை என்றென்றும் மக்கள் மனதில் நிலைநிறுத்தும் பொருட்டு சிஐடியுவின் தமிழ்நாடு மாநில குழு வெண்மணியின் அற்புதமானதோர் நினைவு அமைப்பை உருவாக்கி வருகிறது. அது காலகாலத்திற்கும் வெண்மணியின் வெந்து மடிந்த கண்மணிகளை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும்.